அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை நாளைய தினம் இருக்குது, அதற்கு உண்டான பிரசாதம் என்ன அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ரொம்ப நிறைய பேர் வந்து இந்த மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையின் மேலே ரொம்ப அன்பாக ஆர்வமாக காத்துட்ருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தாயார் எல்லாருக்குமே அவங்களுடைய அருள் கட்டாட்சத்தை வந்து தராங்க. அதனால தான் எல்லாருக்குமே தாயாரின் மேலே ஒரு தனி பற்று இருக்குது இந்த பூஜையின் மேலே. நாளைய தினம் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையினுடைய மூன்றாவது வாரம். போன வாரம் சிலர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க, நாங்கள் வந்து முதல் வாரம் செய்ய முடியல, இரண்டாவது வாரமும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து முதல் வாரம் இரண்டாவது வாரம் இப்படி ஒவ்வொரு வாரமும் நிச்சயமாக பூஜையை செய்ய வேண்டும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த முதல் வார நைவேத்தியம் இரண்டாவது வார நைவேத்தியம் எல்லாத்தையும் செய்து மூன்றாவது வாரம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். அதனால் வந்து அந்த 2 வாரம் செய்ய முடியலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அந்த வாரங்கள் வந்து நிச்சயமாக பூஜை பண்ணணும். இப்போ நீங்கள் ஊருக்கு போகிறீங்க ஒரு 8 மணிக்கு அப்படின்னா காலையிலேயே பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் போகணும். அல்லது நீங்கள் எங்கன்னா ஊர்லேயே இருந்துட்டு இங்கே வர முடியாத சூழ்நிலை அப்படின்னா தான். மற்றபடி நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க அப்படின்னாலும் நாளைய தினம் பூஜை இருக்குது, ஊருக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தாயாருக்காக பூஜை பண்ணணும். இந்த மாதிரி நாம் செய்யணும். ஆனால் தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்மால் செய்ய முடியல அப்படின்னா அந்த வார பிரசாதங்கள் வந்து எடுத்து நாம் இந்த வாரம் செய்யும்போது செய்து கொள்ளலாம். இப்படி முதல் வாரம் வந்து நாம் நைவேத்தியமாக வெண்பொங்கலை வந்து பார்த்தோம். இரண்டாவது வாரம் பால் சாதத்தை வந்து நாம் பார்த்தோம். இப்போ நீங்கள் மூன்றாவது வாரம் தான் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த 2 நைவேத்தியத்தையும் மூன்றாவது வாரம் செய்து வச்சு பூஜை பண்ணணும். இந்த பூஜையை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது சிறப்பு. முடியாதவர்கள் 8 மணிக்குள்ளே இந்த பூஜையை வந்து செய்யலாம். அப்படியும் முடியல அப்படின்னா நீங்கள் 10 மணிக்குள்ளேயாவது இந்த பூஜையை வந்து செய்யலாம். நாங்கள் நைட் ஷிஃப்டில் இருக்கிறோம், எங்களால் செய்ய முடியல, நாங்கள் வந்து மாலை நேரத்தில் தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வந்து மாலை நேரம் வரை உபவாசம் இருந்து குளிச்சுட்டு மறுபடியும் அப்போ தான் வந்து பூஜையை வந்து செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜைக்கென்று சில பிரத்யேக அதாவது விதிமுறைகள் என்பது உண்டு. அந்த விதிமுறைகளை நாம் வந்து கடைபிடிச்சு தான் இந்த பூஜையை வந்து செய்யணும். அந்த விதிமுறைகள் அதற்கு உண்டான விளக்கங்கள் எல்லாமே வந்து போன பதிவுகளில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுபவர்கள் அந்த வீடியோக்களை பார்த்து அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு இந்த பூஜையை செய்வதுதான் சிறப்பு. பூஜையினுடைய ஒரு பூரணம் என்ன அப்படின்னா அந்த பூஜையினுடைய கதையை கேட்பது. அதனால் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த கதை இருக்கக்கூடிய வீடியோவை நான் வைக்கிறேன். அந்த கதையை வந்து நீங்கள் பூஜை முடித்த பிறகு கதையை வந்து கேட்டு தலையில் வந்து அக்ஷதையை போட்டுக்கொள்ள வேண்டும். இப்போ மூன்றாவது வாரம் நைவேத்தியமாக நாம் வந்து விநாயகருக்கு செய்து வைப்போம் இல்லையா கொழுக்கட்டை. இந்த கொழுக்கட்டையில் பார்த்திங்கன்னா உருண்டை வடிவத்தில் வந்து செய்யணும். நம்ம செஞ்சோம் அப்படின்னா பிடி கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, அப்படி பிடி கொழுக்கட்டையாக செய்யாமல் உருண்டை வடிவிலான வெல்லம் கலந்த கொழுக்கட்டை, அதுக்கு வந்து நாம் அந்த ஒரு நைவேத்தியம், அதாவது வெல்லம் கலந்த அந்த உருண்டைகளை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியமாக வைக்கணும். பூரணமெல்லாம் வைக்கக்கூடாது. அரிசி மாவு, அதில் வெல்லம், இது நல்லா கலந்து நாம் வந்து அந்த இட்லி குண்டானில் வேக வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி செய்து இந்த மூன்றாவது வாரம் நைவேத்தியமாக அம்பாளுக்கு வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அம்பாளுக்கு வாசனை நிறைந்த மலர்கள், மல்லி, முல்லை, நாட்டு ரோஜா, தாமரை, வெண்தாமரை, இந்த மாதிரி பூக்கள், வில்வம், துளசி, மருவம், தவணம், இந்த மாதிரியான அந்த பத்திரங்கள், இவற்றை வச்சு நம்ம பூஜை பண்ணணும். நெய் தீபம் ஏற்றுவது, தாமரை தண்டு திரியை போட்டு ஏற்றுவது, ஊதுவத்தி ஒரு 4-5 ஊதுவத்திகள் ஏற்றி வைப்பது, ஆரத்தியை கலந்து வைப்பது. அந்த ஆரத்தி வந்து மறுநாள் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். அந்த கலசத்தை வந்து சனிக்கிழமை தான் எடுக்கணும். கலசம் இருக்கும் வரை வீட்டில் சுத்தபத்தமாக இருக்கணும். 2 வேளையும் கலசத்திற்கு நைவேத்தியம் வைக்கணும். மற்றபடி பூஜை வந்து விநாயகர் செய்து வைத்து விநாயகருக்கு பூஜை செஞ்சு மகாலட்சுமி தாயாருக்கு போற்றிகள் சொல்லி பூக்களாலேயோ குங்குமத்தினாலேயோ அர்ச்சனை செய்வது, இந்த மாதிரி நீங்கள் வந்து பூஜையை வந்து தாராளமாக செய்து கொள்ளலாம். வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் எல்லாத்தையும் உடைச்சிட்டு இந்த நைவேத்தியத்தையும் சமர்ப்பணம் பண்ணி அந்த நைவேத்தியத்தை வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். சுமங்கலிகளுக்கு முடிந்தால் தாம்பூலத்தையும் தரலாம். இப்படி இந்த பூஜையை மூன்றாவது வாரம் அனைவரும் சிறப்பாக செய்து கொள்ளலாம். அதிலேயும் மார்கழி மாதம் அப்படின்றதுனால எல்லாருமே காலை நேரத்தில் வந்து எழுந்து விளக்கெல்லாம் வைப்பீங்க. அதோடையே இந்த பூஜையும் செய்து நாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.